எல்லாம் என்ன பைத்தியம் முட்டாள்னு சொல்கிறாங்க. மார்ச் மாதத்துல போய் மழை வருமா, மழையாக காட்சி கொடுத்தாங்கன்னு சொல்கிறியேன்ட்டு. எல்லாரும் சாட்சி ஆகிட்டிங்களா? எவ்வளோ பேர் சாட்சி? ஆ, யாகம் முடிஞ்சவொடனே அப்படி ஒரு மழை. ஆயிரம் பேருக்கு வீடு கட்டி தரப்போகிறோம். ஸ்ரீபெரும்புதூரில் சென்கோபன் எதிர்க்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கரா இருக்குது. அதில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அந்த குடும்பம் பதிமூணு பேர் கையெழுத்து போட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நூறு ஏக்கரா தராங்க. நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம். ரெண்டாயிரம் ஏக்கரா கூட நம்மளே எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு என்ன தேவையோ இப்போ கிடைச்சிருக்குது. அதை வச்சு பெரிய அளவில் உலகத்தில் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆலயம் எங்கேயுமே இருக்காது. உலகம் முழுக்க தேடி பார்த்தாலும் இருக்காது. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், கத்தி கத்தி சொல்லிங்கிறேன். உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள்லாம் நம்மளை தேடி வரப்போகிறாங்க. எல்லா நாட்டிலேருந்தும். ட்ரம்ப் சொல்கிறாராம் அமெரிக்காவில், இந்தியாவை நான் வாங்க போகிறேன், எல்லா நாட்டையும் வாங்கிட்டு இருக்காராம், இந்தியா வாங்க போகிறேன்னாராம். நம்மக்கிட்ட வந்து பிச்சை எடுக்கணும், நாம தான் பிச்சை போட போகிறோம் அவங்களுக்கெல்லாம். சரிங்களா? அம்பாள் இறங்கிட்டா, ஆதிசக்தியாக இறங்கிட்டா. இது வரைக்கும் கோயில் கட்டினவங்க எல்லாரும் சுயநலத்துக்காக கட்டியிருக்காங்க. இப்போ வரப்போகிற ஆலயம்தான் பொதுநலம். ஜெயிக்க போகிறோம். நூறு ஏக்கரா நம்மளுக்காக ஒதுக்குறாங்க ஸ்ரீபெரும்புதூரில். ஆயிரம் பேருக்கு வீடு கட்டி தரப்போகிறோம். நான் நினச்சேன் நூறு பேருக்கு வீடு கட்டி தரலான்னு. அம்மா என் கூட இருக்கிறேன்னு காட்டிட்டாங்க. இனிமே நம்மளது வெற்றி தான்.